ஒரு விபத்து, இரண்டு தாய்மார்கள், நடுவில் சிக்கித் தவிக்கும் ஒரு போலீஸ்காரன், கல் நெஞ்சையும் கரைய வைக்கும் கதை. இன்னைக்கு நாம பார்க்க போறது எழுத்தாளர் ஜெயகாந்தனின் சுமைதாங்கி. இது உங்கள் Narrative Nexus. வாங்க, அந்த சோகமான மாலை பொழுதுக்கு செல்லலாம். ஒரு போலீஸ்காரன் யமனோட தூதுவன் மாதிரி அந்த காலனிக்குள்ள நுழையறான். அவன் ஒவ்வொரு வீடா ஏறி இறங்குறான். அவன் முகம் வேர்த்து விறுவிறுத்து போயிருக்கு. நெஞ்சு பக்கு பக்குன்னு அடிக்குது. ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் நின்னு திணறி திணறி கேக்குறான், அம்மா, உங்க வீட்ல பத்து வயசு பையன் யாராவது இருக்கானா? காக்கி டவுசர் வெள்ள சட்டை போட்டிருப்பான், இருக்கானா? இல்லன்னு பதில் வரும்போது அவனுக்கு நிம்மதியா இருக்கு. அப்பாடா, இந்த வீட்ல அந்த சாவு செய்தி சொல்ல வேண்டான்னு நகர்றான். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் அந்த போலீஸ்காரன் ஒரு கோரமான காட்சிய பார்த்தான். ரயில்வே ஓவர் பிரிட்ஜ் பக்கத்துல ஒரு லாரி சக்கரம் ஏறி ஒரு சின்ன பையனோட தலை சிதறி கிடக்கு. அவன் கையில வாங்கின ஐஸ்கிரீம் கூட இன்னும் கரையல. அதுக்குள்ள அவன் உசிறு கரைஞ்சு போச்சு. அந்த காட்சிய கண்டதிலிருந்து அந்த போலீஸ்காரன் மனசு கடவுள திட்டுது. அட பாவி மனுஷனே, சாகரத்துக்கு தான் படைச்சேன்னா எதுக்குடா பாசோன்னு ஒன்ன குடுத்த? அந்த பையன் ஆசையாசையா ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கான், அத நாக்குல வைக்கிறதுக்குள்ள அவன கொண்டு போயிட்டியே, உனக்கு மனசாட்சியே இல்லையா? இப்படி புலம்பிக்கிட்டே அந்த பையனோட பெற்றோரை தேடி ஒரு வீட்டு திண்ணையில வந்து உட்கார்றான். தொப்பிய கழத்திட்டு வேர்வைய துடைக்கும்போது அந்த வீட்டுக்குள்ள ஒரு இளம் தாய் கைக்குழந்தைக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கா. அந்த குழந்தைய அவ தடவி கொடுக்கற அழகு அந்த போலீஸ்காரன உலுக்கிடுது. ஒருவேளை இவதான் அந்த தாயா? மனசு பதறுது. தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு கேக்குறான், அம்மா, குடிக்க தண்ணி கிடைக்குமா? அந்த பெண் குழந்தைய இடுப்புல தூக்கிக்கிட்டு வந்து தண்ணி தரா. பேச்சு கொடுக்கறான், மா, இதுதான் முதல் குழந்தையா? இல்லைங்கய்யா, மூத்தவன் ஒருத்தன் இருக்கான், பத்து வயசு, பள்ளிக்கூடம் போயிருக்கான். போலீஸ்காரன் அதிர்ந்து போறான். என்ன சட்டை போட்டிருந்தா? காக்கி டவுசர் வெள்ள சட்டைங்கய்யா. ஏன் கேக்குறீங்க? போலீஸ்காரனுக்கு தொண்டை அடைக்குது. அந்த தாய் தொடர்றா, அவன் சரியான வாலுங்கய்யா, காலையில ஐஸ்கிரீம் வாங்க காலனா கேட்டான், நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். எனக்கு தெரியாம பெட்டியில காசு எடுத்துட்டு ஓடுனான். நான் பின்னாலேயே துரத்துனேன். அவன் நிக்காம ஓடுனான். எனக்கு வந்த கோபத்துல கத்துனேன், அப்படியே போ, ஒழிஞ்சு போ, இனிமே திரும்பி வராதேன்னு சபிச்சேன் ஐயா. இது கேட்டதும் போலீஸ்காரன் அழுதுட்டான். ஐயையோ, அப்படி சொல்லியிருக்க கூடாதுமா, பெத்த வயிறு அப்படி சபிச்சிருக்க கூடாதே. அவன் கண்களை மூடிக்கிட்டான். அந்த தாயோட முகம் தெரியக்கூடாதுன்னு இறுக மூடிக்கிட்டான். வார்த்தைகள் வரல. கரகரப்பான குரல்ல சொன்னான், அம்மா, ஓவர் பிரிட்ஜ் கிட்ட ஒரு லாரியில அடிபட்டு ஒரு பையன் செத்து கிடக்கான், போமா, போய் உன் புள்ளதானான்னு பாரு. அந்த வார்த்தை அந்த தாயோட காதுல விழுந்ததும் ஐயோ ராசாங்கிற அவளோட அலறல் சத்தம் அந்த காலனியவே அதிர வைக்குது.
பால் குடிச்சிட்டு இருந்த குழந்தைய கூட கவனிக்காம வெறி பிடிச்சவள் மாதிரி அந்த தாய் வீதியில ஓடுறா. நான் கோபத்துல சொன்னது பலிச்சிருச்சே, என் ராசா போயிட்டானேன்னு அவ ஓடுற ஓட்டம் கல்லையும் கரைய வைக்கும். போலீஸ்காரன் அவ பின்னாடியே ஓடுறான். விபத்து நடந்த இடத்துல கூட்டம் கூடி நிக்குது. எல்லாரும் வேடிக்கை பாக்கறாங்க. லாரிக்காரன சும்மா விடக்கூடாதுன்னு பேசிக்கிறாங்க. யாருக்கும் அங்க ஒரு உயிர் போன வலி தெரியல. எல்லாம் வெறும் செய்தி. ஆனா அங்க இன்னொரு காட்சி. அந்த போலீஸ்காரன் கூட்டத்துல பார்க்கறான். அங்க இன்னொரு பெண் அந்த பிணத்துக்கு பக்கத்துல உட்கார்ந்து, ஐயோ இந்த கொடுமைய கேட்க நாதி இல்லையா, கடவுளே உனக்கு கண்ணில்லையான்னு தரையில புரண்டு அழுதுகிட்டு இருக்கா. அவ அந்த போலீஸ்காரனோட மனைவி. அவளுக்கு குழந்தையே இல்ல. இருபது வருஷமா ஒரு குழந்தைக்கு ஏங்கி தவிக்கிறவள். மலடின்னு ஊர்ல பேரு வாங்கினவள். பெத்த தாய் அங்க அலறிக்கிட்டு வரா. ஆனா தான் பெறாத ஒரு பிள்ளைய நினைச்சு இந்த பெண் இங்க அழுது துடிக்கிறா. கடவுளே, எனக்கு ஒரு குழந்தைய கொடுக்க மாட்டீங்கிற, ஆனா பெத்தவங்களுக்கு கொடுத்துட்டு இப்படி பாதியில பறிக்கிறியே, இது நியாயமான அவ கதறல் விண்ண பிளக்குது. போலீஸ்காரன் ஓடிப்போய் தன் மனைவிய தூக்குறான். தங்கம் எழுந்திரு, இது நம்ம குழந்தை இல்ல, வா வீட்டுக்கு போலான்னு அவள தர தரன்னு இழுத்துட்டு போறான். அவ வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறா. எனக்கு அழக்கூட உரிமை இல்லையா, ஒரு பிணத்துக்கு கூட நான் தாயா இருக்க கூடாதான்னு அவ கேக்குற கேள்விக்கு அவன்கிட்ட பதில் இல்ல. பெத்த தாயின் அழுகுரல் ஒரு பக்கம், பெறாத தாயின் கதறல் மறுபக்கம். அந்த போலீஸ்காரன் உண்மையான தாயின் வேதனைய தன் மனைவி பார்க்க வேண்டாம்னு நினைச்சு அவள வலுக்கட்டாயமா இழுத்துக்கிட்டு வீட்டுக்கு வரா. வீட்டுக்குள்ள வந்து கதவ டமார்னு சாத்துறான். அந்த தாய் கூட்டத்தை பிளந்துகிட்டு உள்ள போறா. சிதறி கிடந்த உடல பார்த்ததும் அந்த தாய் என் ராசான்னு நெஞ்சில அடிச்சுக்கிட்டு விழறா. வீட்டுக்குள்ள போலீஸ்காரனும் அவனோட குழந்தையில்லாத மனைவியும் பெத்தவங்கள விட அதிகமா அந்த குழந்தைய நினைச்சு அழுவுறாங்க. சுற்றி கூட்டம் வேடிக்கை பாக்குது. நண்பர்களே, இந்த கதை நமக்கு சொல்றது ரெண்டு விஷயம். ஒன்னு, தயவு செஞ்சு கோபத்துல கூட உங்க குழந்தைகளை செத்துப்போன்னு சபிக்காதீங்க. வார்த்தைகள் சில நேரம் கொடூரமா பலிச்சிடும். ரெண்டு, தாய்மைங்கிறது பெக்கறதுல மட்டும் இல்ல, ஒரு உயிர் போறத பார்த்து துடிக்குதே ஒரு மனசு, அதுதான் உண்மையான தாய்மை. பெத்த வயிறு துடிச்சதை விட அங்க பெறாத வயிறு கதர்னதுதான் இந்த இயற்கையின் உச்சக்கட்ட சோகம். இந்த கதை உங்க மனசு உலுக்கி இருந்தா வார்த்தைகளை இனிமே கவனமா பயன்படுத்துவோம். இது உங்கள் Narrative Nexus. நன்றி.